அனைவருக்கும் வணக்கம் சற்று த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக அடுத்த சில மணி நேரத்தில் எந்த மாவட்டங்களும் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கீல் இருக்கிறதுக்கு பட்டனை கிளிப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பார்த்து பெல் பட்டனோ கிளிப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தென்னிந்திய பகுதியில் மேல்நிலம் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாகவும் கிழக்கு மற்றும் மேற்கு மேற்குசை காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் இன்று மற்றும் நாளை தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மற்றும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும்ன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பொறுத்தவரை அடுத்த சில மணி நேரத்தில் சேலம் கன்னியாகுமரி கள்ளக்குறிச்சி திருப்பூர் திண்டுக்கல் தேனி உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டத்திற்கு அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இன்றைய நாட்கள் ஆறு மணிக்கு பிறகு தருமபுரி சேலம் ஈரோடு நாமக்கல் கரூர் கோவை திருப்பூர் திண்டுக்கல் மதுரை தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழையும் நாளை நாட்கள் இம்மாவட்டங்களுக்கு குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழையும் பல்வேறு பகுதிகளுக்கு மிதமான மழை பெய்யக்கும்ன தற்போது வானிலை ஆய்மை முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும்ன தற்போது வானிலை ஆய்மை முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய மே மாதம்

பயமுறுத்தும் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசன் மேல் மிதமானும் அவ்வப்போது இடிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கும் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோர போதி மன்னார் வளைடா கன்னியாகுமரி கடலோர பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி கிலோமீட்டர் வேகத்தில் வீசுகின்றால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம்ன தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் மீண்டும் ஆறுதொழில் சந்திப்போம் நன்றி வணக்கம்